பையனா பொண்ணுது ஒரு குத்தமாடா? உங்களுக்கு பொண்ணு வேணும்னா பெற்று தொலைக்க வேண்டியதுதானே. எனக்கு ஏன்டா பொண்ணுங்க போற ட்ரெஸ்ஸா போட்டு போட்டோவா எடுத்து வைக்கிறீங்க? இது என் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற அலமையில பார்த்தா என்ன நினைப்பா? மச்சான் சைலண்டாவா? ஓகேடா. ஏன்டா கத்துற உதவி? பொறுமையா. ம், இந்த நாதாரி கண்ணில் மட்டும் பற்றக்கூடாது. பொறுமை பொறுமை. ஓடு ஓடு ஓடு. நீங்களே இதை உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும்.
இவன் ஏன் பாத்ரூம் போகாம எங்க குளிக்கிறான்? டேய் டேய் டேய், அடப்பாவி.
ஏன் இப்படி பண்ண? ஏன் பண்ற அப்படி? உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? என் மேல ஊத்தனா சரி, அவங்க மேல ஏன் ஊத்துற? இவ்வளவு தண்ணி இதுல முள்ளு ஊத்துற.
உன்னை என் பையனை கட்டி கொடுத்த விஷயம் நீ என்னன்னா என் மேல தண்ணி ஊத்துற.
கொய்யால என்ன வெயிட்டு? ஒரு வாரத்துக்கு ஸ்நாக்ஸே தேவையில்ல, இதையே வச்சு வச்சு தின்னலாம். டேய் தகப்பா, எங்கடா போன? இந்த நாயை தனியா விட்டது தப்பா போச்சு. ஒரு ஆண்டி போக கூடாதுன்றான், அப்படியே பின்னாலேயே போறான். சரி போறேன்னா என்னையாச்சும் கூட கூட்டு போனா நானும் பாப்பேன்ல. எங்களை ஸ்கூலுக்கு கிளப்புறப்படி போதும் போதும் ஆயிருது. ஸ்கூல் வேன் வந்ததுக்கு அப்புறம் தான் ஷூவை காணோம், சாக்ஸை காணோம், ஐடி கார்டை காணோம்னு டார்ச்சர் பண்ணுது பிள்ளைங்கள. அது ரெடி, ஒன்னு ரெண்டு மூணு, ஒரு மூணுங்க. டேய் எல்லாரும் ஒண்ணும், நீங்க என்ன ஓடாம இருக்கீங்க? நீங்க என்ன பண்ணீங்க? ஒன்னு ரெண்டு மூணு, ஆனா நாங்க நாலு அஞ்சு, நான் ஓட மாட்டோம். டேய் இவரை நம்மள ஏமாத்த பாக்குறாரு, கொஞ்சம் கூட நம்பாத இந்த ஆளை. ஐயோ இவ்வளவு அழகா பிறந்துட்டியடா குமாரு, உனக்கேத்த பொண்ணு இந்த ஊர்ல இருக்க மாட்டாரா? சத்தியமா வெளி ஊர்ல தான் பிறந்திருப்பா. வெளி ஊர் கூட கிடையாது, வெளிநாடு. பாஸ்போர்ட் எடுத்துட வேண்டியதுதான்.
யாரா அங்க படுத்திருக்கான்? ஏய் யாரா அது? என்ன ஊருக்காரன்டாங்க வந்து படுத்திருக்கான்? ஏய் தந்திர தம்பி, ஏய் கத்துற காது கேட்கலையா உனக்கு? ஏன் கேக்குது? என்ன ஒண்ணுப்பா மச்சான்? ஏ முருகேஷ் பாம்படே அங்க பாரு. ஆஹா டேய் மச்சான்.
அம்பானி அதானி கூட இப்படி நிம்மதியா தூங்க மாட்டாங்க. இவன் என்ன வெட்டி முடிச்சிட்டானே இப்படி தூங்குறான்? ஒருவேளை மார்கழி மாசம் குளிர் தாங்க முடியாம பாடி ஆயிட்டானோ? எமாடியோ மோட்டத்தை என் ஓனா நினைச்சிட்டு இருப்பான், இல்லடா புள்ள அமைதியா படுத்திருக்கானே, சேட்டை பண்ணாம நல்ல பேர் ஆயிட்டானு. ஆனா அவனுக்கு இன்னும் தெரியல, நான் அவன் டிவியில மூட்டையும் செருப்பையும் பாதி கடிச்சு சாப்பிட்டு மீதியை ஒழிச்சு வச்சுட்டு வந்துட்டுட்டானே. அதுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவன் கொடுப்பான் பாருங்க ரியாக்ஷனு. எனக்குள்ள நிறைய திறமைகள் மறந்து இருக்குது,
என்ன திறமை?
எல்லாம் மறைஞ்சிருக்கிறதுனால தெரிய மாட்டேங்குது.
ஹாய் பள்ளி, நான் இதை உங்ககிட்ட சொல்லி ஆகணும். ஐயோ, இந்த இல்ல இல்ல பேச வந்தா பேச. அடே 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 அடே, இந்தாடி பாபு சப்ளக்ஸ் எல்லாம் போறாளே, என்ன வந்து வச்சு பேசதாட்டி வந்தா. ஐ, சை, விடல் முடி பின்னிக்கிற அளவுக்குள்ள போட்டு அடிச்சு விட்டா சந்தாளச்சிருக்கி. நாய் அசு ஓரம்போ ஓரம்போ. நான் மூளை நான் இருக்கா இல்லையா? வயல நின்னுங்கிறா என்னது மூளை இருக்கா இல்லைங்க? பிரம்மன் வந்து நகையனா உன் மூளை குச்சினியெல்லாம் வெளியே வந்து போடும் பாருயா. இரு, ஹெல்மெட் கேட்டு வரேன். ரெண்டு பேரும் முட்டிய மோதி பார்க்கலாம், யார் மண்டா ஓடிதுன்னு பார்க்கலாமா?